அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2025ஆம் வருடம் அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். 1. மேலிருந்து கீழ். கட்டட மேஸ்திரி கீழ் பணிபுரியும் பெண்களை முன்பு இப்படி அழைத்தனர். சித்தாள். சி இத் தாயில் சித்தாள். 7. இடமிருந்து வலம். தமிழக கன்னிப் பெண்களின் பாரம்பரிய உடை தாவணி. தாயிற்கு வ நி தாவணி. 2. மேலிருந்து கீழ். இதில் கால் வைத்தால் காலை எடுக்கும்போது வெடித்துவிடும். கன்னி வெடி. க என் வெடி கன்னி வெடி. 10. இடமிருந்து வலம். ஒரு உலோகம் ஒரு கிழமையும் கூட. வெள்ளி. வே இருக்கு இல் லி வெள்ளி. 8. மேலிருந்து கீழ். கந்தையானாலும் கசக்கி கட்டு, கூழானாலும் டேஸ் குடி. கூழானாலும் குளித்துக்குடி. கு லி இத் து இக் குளித்துக்குடி. 12. இடமிருந்து வலம். இந்தியாவின் மூவர்ண டேஷ் மூவர்ண கொடி. டி இருக்கு, கோ மட்டும்தான் போடணும். 12. மேலிருந்து கீழ். வெற்றி பெற்றவர்களுக்கு பூங் டேஷ் அளித்து பாராட்டுவதுண்டு. பூங் கொத்து கொடுத்து, கோ இத்து கொத்து கொடுத்து பாராட்டுவாங்க. 16. இடமிருந்து வலம். நம் நாட்டின் ஒரு பகுதியை ஆண்ட முஸ்லிம் மன்னன் ஒரு வார இதழும் கூட. தூ இருக்கு, கடைசி எழுத்து இக்கு இருக்கு. துக்ளக்கு. து இக்கு ல இக்கு துக்ளக்கு. 13. இடமிருந்து வலம். பத்ரி டேஸ் கேதார் டேஸ் ஆகியவை வடமாநிலத்திலுள்ள முக்கிய புண்ணிய தலங்கள். பத்ரிநாத், கேதார்நாத் அதெல்லாம் வடமாநில முக்கிய தலங்கள். நாத் நா மட்டும்தான் போடணும். 1. இடமிருந்து வலம். வேலு நாச்சியாரும் மருது சகோதரர்களும் ஆண்ட பகுதி சிவகங்கை. சி வ க இங் கை சிவகங்கை.
6. மேலிருந்து கீழ். பெரிய புராணம் எழுதியவர் டேஸ் கிழார். சேக்கிழார். சே இக்கு சேக்கிழார். 8. இடமிருந்து வலம். விசில் அடித்து கவனத்தை ஈர்க்கும் சமையலறை கலன் குக்கர். கு இக்கு க இர் குக்கர். 4. மேலிருந்து கீழ். ஒரு பிரபல எகிப்திய அரசியல்வாதி, ஒரு பிரபல தமிழ் குணச்சித்திர நடிகரும் கூட. ஒரு பிரபல எகிப்திய அரசியல்வாதி நாசர். நா ச இர் நாசர். 3. இடமிருந்து வலம். உலக அமைதிக்காக ஏற்படுத்தப்பட்ட அமைப்பு ஐநா சபை. ஐநா சபை. 5. மேலிருந்து கீழ். மனநலம் சரியற்றவரை இப்படி அழைப்பது தவறு. பை இருக்கு. பைத்தியம். பை இத்திய இம் பைத்தியம்னு கூப்பிடக்கூடாது. 11. இடமிருந்து வலம். டேஸ் கலைகள் 64 என்பர். ஆய கலைகள் 64. ஆய ஆ மட்டும்தான் போடணும், யா இருக்கு ஆய. 9. மேலிருந்து கீழ். இந்தியா முன்பு இலங்கைக்கு டேஸ் தீவை அளித்து விட்டது. இந்தியா வந்து கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுத்துருச்சு. க இ ச இத்து கச்சத்தீவை கொடுத்துருச்சு. 14. இடமிருந்து வலம். எங்கு ஓடினாலும் உன்னை டேஸ் பிடித்து விடுவோம். எப்படி பிடிப்பாங்க? துரத்தி பிடிப்பாங்க. தூ இருக்கு. ர இ தி இப்பு துரத்தி பிடிப்பாங்க. 15. மேலிருந்து கீழ். திருப்பதி சென்று திரும்பி வந்தால் ஒரு டேஸ் நேருமடா. திருப்பதி சென்று திரும்பி வந்தால் ஒரு திருப்பம் நேருமடா. திருப்பம். தி ரு இப்பயும் திருப்பம். 19. இடமிருந்து வலம். ஆசை. ஆசை. விருப்பம். வி ரு இப்பயும் விருப்பம். 19. மேலிருந்து கீழ். விதை. விதைனா வித்து. We இத்து வித்து. 17. மேலிருந்து கீழ். நிலவின் மறுபெயர். ரெண்டாவது எழுத்து இம். அப்போ அம்புலி. இம் புலி அம்புலி. 23. இடமிருந்து வலம். இந்த கல்வி படிக்க நீட்டு தேர்வு எழுத வேண்டும். நீட் தேர்வு எதற்குன்னா மருத்துவத்துக்கு. ம ரு இத்து வ இம் மருத்துவம்.
21 மேலிருந்து கீழ். 4 வேதங்களில் டேஸ் வேதமும் ஒன்று. ரிக் யஜுர் சாம. சாம இங்கே மா இருக்குது, அப்போ சா தான் போடணும். சாம, சாம வேதம் ஒன்று. 22 மேலிருந்து கீழ். இரும்பில் ஈரம்பட்டால் இது பிடிக்கும். எது பிடிக்கும்? துரு பிடிக்கும். தூ தான் போடணும். து ரு துரு. 18 மேலிருந்து கீழ். இந்தியாவின் உள்துறை அமைச்சர் டேஸ் ஷா. என்ன ஷா? அமித் ஷா. அ மி இத் ஷா, அமித் ஷா. 20 இடமிருந்து வலம். மீதம் இருக்காது. மீதம் இருக்காது. அப்போ இங்கே என்ன வருது? இஞ்சு தான் போடணும். மிஞ்சாது. மீ இன் சாது மிஞ்சாது. இப்போ நம்ம எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிடுவோம். இடம் இருந்து வலம். இது என்னது? உலக அமைதிக்காக ஏற்படுத்தப்பட்ட அமைப்பு, அது ஐநா சபை எழுதிட்டோம். அப்புறம் கிழமை வெள்ளிக்கிழமை எழுதிட்டோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.